ஏ கால்களுக்கு உனக்கு மாதுளம்போ ஏ சல்லடமா நீ கருகி உருகி கருகி உருகி பிறந்ததால ஏ பிறந்ததால ஏ கருப்பசாமி கருப்பசுவாமி ஓம்பை ஓடியா இருப்பான்.
ஆமா ஆமா ஆமோ பிறந்ததாலே தாலே உன் பேரு ஆமோ ஆமோ
ஐயா தெப்ப பிள்ளை என் பிறந்த மகன் அந்த அயோத்தியம்மா என் பட்டணத்தில் என் அம்பிகையா ஏ சீதாதேவி இது அசலவனும் என் குசலவனும் என் இரண்டு பேரை ஏ தான் பிடித்து அந்த அயோத்தியம்மா என் பட்டணத்தில் என் அம்பிகையா என் அம்பிகையா சீதாதேவி ஏ அயோத்தியம்மா பட்டணத்தில் ஏ அசலவன் குசலவனையும் ஏ இரண்டு பேரை தான் பிடித்து ஏ ராமனுக்கு முன்னால ஏ அக்குனிக்குள்ள இறங்குவாளா?
ஆமா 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 அத்தனை ஆமா ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ
ஏ அக்குனிக்குள்ள இறங்குதால ஏ அம்பிகையா சீதாதேவியா அது அக்குனிக்குள்ள இறங்கும் போது ஏ அசலவன் எழுந்தரிக்க ஏ குசலவன் கருகி உருகி ஏ கருகி உருகி போனத உள்ள ஏ ஹரிராம சிவராமா ஏ தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா?
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஏ ஓ
ஏ திருப்புறம்பால் தட்டும் போது ஏ அங்கார அங்கார சொருவத்தோட ஏ சொருவத்தோட ஏ அழகு பிள்ளை அழகு பிள்ளை எழுந்து வாரான்.
தோடே அமோ அமோ அமோ
ஐயா வெள்ள நல்ல ஏ குதிரையில ஏ வீச்சருவா ஏ கையில எடுத்து ஏ கொட்டை வாச ஏ கருப்பசாமி உனக்கு முறுக்கு மீச ஏ முண்டை கண்ணா உனக்கு அதுக்கேத்த ஏ கொண்ட கண்ணா என் செல்ல புள்ள ஏ கருப்பசாமி நீ போடுங்க அம்மா போடுங்க அம்மா ஒரு கொலவை ஏ ஒரு கொலவை ஏ பொன்னான பொன்னான மணிக்கொலை
ஆமா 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 ஒரு குலவே குலவே மணிக்கொலவே. ஆமா ஆமா
ஐயா குலவச்சத்தை ஏ முழக்கத்தோட ஏ செல்ல புள்ள ஏ கருப்பசுவாமி ஏ ஆதாளி ஏ போட்டு வாரா உனக்கு உச்சிகையில ஏ புல்லாவா உனக்கு உல்லாச ஏ காலழகா உனக்கு பட்டு கச்ச பட்டு கச்ச பவள கச்ச ஏ பவள கச்ச ஏ ஒட்டு கச்ச ஒட்டு கச்ச சல்லடம் ஓடியா இருப்பா.
ஆமா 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 ஆமோ ஆமா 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 ஆமோ ஆமா அவளுக்கு சல்லடமா மணக்குது
விளக்குது என் கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கிவர்.
ஆவேசம் பொங்கி வருது.
அடே ஐயா உச்சியில குள்ளாவா உல்லாச காலழகா.
உல்லாச காலழகா
உடனே உச்சியில குள்ளாவா உல்லாச பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச சல்லடமா அருவா பல பழக்குது ஏன் கருப்பனுக்கு ஓடியார்ப்பா.
உல்லாச காலழகா சல்லடமா
ஐயா 5 மணி ஒல்லையம்மா அறையில் ஒரு சல்லடமா.
அறையில் ஒரு சல்லடமா
ஏ 5 மணி ஒல்லையம்மா அறையில் ஒரு 7 மணி வெள்ளையம்மா இடையில் ஒரு சல்ல.
அறையில் ஒரு சல்லடமா இடையில் ஒரு சல்லடமா.
உனக்கு ஆன வந்த ஒரு கையில அடுக்கு தடி மறுகையில.
மறுகையில
ஏ ஆன வந்த ஒரு கையில அடுக்கு தடி கருகி உருகி பிறந்ததால கருப்பு சுவாமி ஒம்பையர் ஓடியாருப்பா.
அருக்கு தடி மறுகையில சாமி ஓம்பேரு
ஏ சபரிமலை காவக்கார செல்ல புள்ள கருப்ப சுவாமி.
கருப்பசாமி
ஏ சபரிமலை காவக்கார செல்ல புள்ள சீதாதேவி பெற்ற மக கோட்டவாச கருப்ப சுவாமி
செல்ல பிள்ளை கருப்பசாமி கருப்பசாமி
ஓடி இருப்பா. ஐயா தூக்கி வைக்கும் கால்களுக்கு தொத்தி பூ சல்லடமா.
சல்லடமா
ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூ எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பூ சல்லடமா.
துச்சி பூ சல்லடமா ஏற்கலம்பு சல்லடமா.
உனக்கு முறுக்க மீசம் உண்ட கண்ணா அதுக்கு ஏத்த கொண்ட கண்ணா. ஏ முறுக்க மீசம் உண்ட கண்ணா அதுக்கு ஏத்த கொண்ட ஆடு வேற கருப்பனுக்கு போடுங்கம்மா
கொண்ட கண்ண பாடுங்கம்மா ஒரு குலவன்
அருவா பல பழக்குது என் கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது.
ஆவேசம் பொங்கி வருது
ஏ அருவா பல பழக்குது என் கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வர.
விளக்குது ஆவேசம் பொங்கி வருது. கற்பனுக்கு கற்பனுக்கு
ஐயா காசியில ஏ தீர்த்தமாடி, ஏ காசியில தீர்த்தமாடி, ஏ கடவுளையும் சேர்வை செய்து, ஏ கைலாசநாதரோடு, ஏ பிரம்ம வீண பிறந்த வேளாம், ஏ பேச்சு பிரம்ம ராட்சதையா, ஏ தெப்ப பிள்ளை பிறந்தமாக, ஏ சீதாதேவி வளர்த்தமாக, ஏ கோட்டவாச கருப்பசுவாமி, ஏ ஆக்கு வேறும் அழிக்கு வேறும், ஏ கொள்ளு வேறும் வெள்ளு வேறும், ஏ வாக்கு வேறும் வாங்கி கொண்டு, ஏ காசியில தீர்த்தமாடி, ஏ கடவுளையும் சேர்வை செய்து, ஏ எங்க எங்கே போவோம் என்று, ஏ மதுரைமான நகரதியில ஏ மீனாட்சியே சேர்வை செய்து, ஏ கைலாசநாதரோடு, ஏ அம்பிகைய பேச்சியம்மா, ஏ 21 தெய்வங்களும் ஏ அகல வேணா வருகுதையா, ஏ குற்றாலம் தீர்த்தமாடி, ஏ குளவாய் மொழியை சேர்வை செய்து, அந்த குற்றாலம் தன்னை விட்டு, ஏ தென்காசிமா நகரை விட்டு, ஏ திருநெல்வேலி பாதையாக, அந்த திருநெல்வேலி பாதையாக, ஏ ஆலங்குளம் நகரை விட்டு, ஏ கைலாசநாதரோடு, ஏ பிரம்ம பீடம் பிறந்தவளா, ஏ புரட்சி பிரம்ம ராஜதையா, ஏ கோட்டவாச கருப்பனோடு, ஏ எங்க எங்கே போகும் என்று அந்த ஆலங்குளம் நகரை விட்டு, ஏ அம்பேரோடு வழியாக அப்படி ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே ஆக்கு வரம் அழிக்கு வரம் கொள்ளு வரம் வெள்ளு வரம்.
ஆமா. ஆமா. ஆமா.
கைலாசநாதரோடு தாயாகப்பட்ட பேச்சி அம்மா தெப்ப பிள்ளை பிறந்த சீதாதேவி வளர்த்தமாக கோட்டவாச கருப்பசுவாமி, அப்படி 21 தெய்வங்களோடு கண்ட கண்ட இடங்களில் தீர்த்தமாடி எங்கே எங்கே போவோம் என்று சொல்லி, ஆலங்குளம் தன்னை விட்டு அம்பைரோடு வழியாக, அப்படி பனையங்குறி உச்சி ஊருக்குள்ள வந்து, என் கைலாசநாதரோடு 21 தெய்வங்களோட ஆக்கு வரம் அழிக்கு வரம் கொள்ளு வரம் வெள்ளு வரம் வாக்கு வரங்களை எல்லாம் வாங்கி கொண்டு, என் பனையக்குச்சி ஊருக்குள்ளே வந்து சந்தோஷமாக கோட்டை போட்டு அமர்ந்திருக்கின்றாரே.
சரி. ஆமா. சரி. சரி. ஆமா. ஆமோ. ஆமா. சரி. ஆமா.